Hi friends, welcome to kurinji.com. Idli தோசைக்கு மாவில்லாத நேரத்துலையோ அல்லது இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது டிஃபன் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு நல்லா சாஃப்டான பன் தோசை செய்து பாருங்கள். இது பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு மாவு அரைச்சி புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தயிர், ஈனோ இதெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. இதுக்கு நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்க போகிறோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அந்த ரவை வந்து முழுகிற அளவுக்கு அதே அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த ரவை சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளஃபினஸ் கிடைக்குங்க நமக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு 5-10 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஏன்னா அந்த ரவை நல்லா ஊறி வரட்டும். நான் இன்றைக்கி 250 ml அளவுள்ள கப்பால் தான் எல்லா அளவுகளும் அளந்து எடுக்க போகிறேன். ஒரு கப்பு மாவுக்கு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே போடுறதுக்காக ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு லைட்டான ஒரு காரத்துக்காக 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், நம்ம போடும்போது சேர்த்துக்கலாம். இப்போயே உப்பு சேர்த்துட்டோம்னா நீர்த்து போகும் வெங்காயம். இப்போ ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த நம்ம ரவை ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே போதும். அதிலே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச ரவையை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியை அலம்பி விட்டுக்கலாம். இப்போ எந்த கப்பால் நம்ம ரவையை வந்து அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்பு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கேரட் எடுத்துகிட்டு துருவி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன தக்காளி பழம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 2 சிட்டிகை மஞ்சள் தூள். காரத்துக்கு நீங்கள் மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டிங்கன்னா மிளகாய் வாயில் கடிப்படாமல் இருக்கும். இதுக்கு நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது மிதமான காரத்தில் இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல் நல்லா கொஞ்சம் திக்காகவே கரைச்சி எடுத்துக்குங்க. நம்ம ஊத்தப்பத்துக்கெல்லாம் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக கோதுமை மாவில் டயட்டில் இருக்கும்போது வெறும் தோசை சப்பாத்தின்னு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி டேஸ்டியாக ஃப்ளஃபியான ஊத்தப்பமும் செஞ்சு பாருங்கள். ஊத்தப்பம் பன் தோசை எப்படி வேணால் சொல்லலாங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா. இந்த ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளஃபினஸ் கிடைக்குங்க. ஏன்னா நம்ம இந்த மாவை அரைச்ச உடனே செய்கிறதுனால ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம்.
ஆப்ப சோடா சேர்த்து கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வெங்காயத்தில் மசாலா சேர்த்து வச்சோம் இல்லைங்களா, அது கூட இந்த டைமில் உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டுடும், அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம செய்ய போகும்போது அந்த நேரத்தில் உப்பு சேர்த்துட்டு இப்போ ஒரு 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 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டில் தாளிப்பு கரண்டியோ அல்லது சின்னதாக ஒரு குழிப்பணியார சட்டி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா தோசை தவாவில் கூட நீங்கள் ஊற்றி எடுக்கலாம். நான் இந்த தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். இதில் நம்ம நல்லா ஒன்றுலேருந்து ஒரு 1.25 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியாக கட் பண்ணி மசாலாலாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், அதை வந்து இது மேலே தூவி விட்டுக்குங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இது ப்ளைனாக இருக்கிறத விட இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. மிதமான தீயில வேகட்டும். ஒரு ஒரு நிமிஷம் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் இதை திருப்பி போட்டுக்குங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், இது நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டு மூடி போட்டு மூடி இந்த பக்கம் ஒரு 15லேருந்து 20 செகண்ட் அந்த அளவுக்கு வச்சா போதும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. எடுத்து பார்க்கலாம். கமகமன்னு நம்மளோட கோதுமை மாவு பன் தோசா அல்லது ஊத்தப்பம் ரெடி ஆகிடுத்துங்க. இது நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆனியன் ரைத்தாவோ அல்லது வெள்ளரி பச்சடியோடய சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அல்லது நல்ல தேங்காய் சட்னி, கார சட்னி எது கூட சர்வ் பண்ணாலும் அட்டகாசமாக இருக்குங்க. இதை நீங்கள் சைட் டிஷ்ஷே இல்லாமல் கூட ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். ஏன்னா இதிலே நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட நம்மளோட கோதுமை மாவு பன் தோசை ரெடி ஆகிடுத்துங்க. இதை நான் இன்றைக்கி கார சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரைத்தாவோ அல்லது தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குதுன்னு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். உள்ளேயும் உங்களுக்கு நல்ல அந்த சொல சொலையாக வந்திருக்கு பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக செய்தாலுமே நல்லா டேஸ்டியான இந்த டிஃபன் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.